கோயிலுக்கு போயிட்டு வர வழியில் தியா நொங்கு பார்த்தா, ஸோ நொங்கு கேட்டால் தியாவுக்கும் தரிசுக்கு நொங்கு நொங்கு வாங்கி தரலான்னு. ஸோ நீங்களும் இந்த வெயில் காலத்தில் வந்து கண்டிப்பாக நொங்குளுக்கு நொங்கெல்லாம் கிடச்சிச்சு அப்படின்னா வாங்கி சாப்பிடுங்க.
வயிறா மழை
இப்போ வந்து மழை வருது, இருங்க நான் வந்து நொங்கை எப்படி வெட்டுறாங்கன்னு காட்டுறேன். இங்கே பாருங்க, அழகாக வந்து வெட்டி தராங்க அந்த தாத்தா. கிளம்புனாங்க, நாங்கள் வந்து அப்புறம் டக்குன்னு நொங்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்குறோம். இங்கே பாருங்க, ஒட்டங்காடில் ஒட்டங்காடு போகிற வழியில் மேலே பாரு, கீழே பாரு,
மேல படி. அம்மா மேல காமி.
மேலே காமிக்கிறேன்.
இருபது ரூபாய்க்கு எத்தனை வாங்கினாங்க?
அஞ்சு கிலோ.
மங்கே அம்மா, நான் இங்கே ஒன்று வத்தி திங்கம்மா.
அஞ்சு சொலையாம்
ஒரு ரூபாய்க்கு எத்தனை கிலோ?
அம்மா, நான் இங்கே ஒன்று
ஆ முங்கு நொங்கு வெட்டலையாடா? இதான் முங்கு, இதான் முங்கா? பைய எடுத்துடலையே. இங்கே தான் அடித்து ஊற்றிக்கிட்டு இருக்கு. எங்கே காலையில் முங்க விட்டு அடிச்சு
நொங்கு வந்து வெட்டிட்டு இருக்கோங்க. அழகா எடுக்கிறாங்க.
ஒன்று திங்கலாமா?
முப்பது ரூபாய்க்கு வாங்கணும்.
அம்மா, எனக்கு ஒன்று.
வீட்டில் போய் சாப்பிடலாமா? இப்போ பைக்கில் வேணாமா?
அம்மா, பத்து ரூபாய்க்கு எவ்வளோ தருவாங்க? அம்மா, முப்பது ரூபாய்க்கு எவ்வளோ தருவாங்க?
முப்பது ரூபாய்க்கு ஆறு கிலோ கொடுப்பாங்க.
ஆளையா கொடுக்குங்க.
ஆறு சொல்ல கொடுப்போம்.
அப்பா, இப்போ பத்து ரூபாய்க்கு எவ்வளோமா தருவாங்க?
காலைல ஏழு மணி வரைக்கும் இங்கே நம்ம ஊர் பக்கம் மழை.
ஆமாம், நான் ஏழு மணிக்கெல்லாம் வந்துட்டேனே.
வெயில் நாளையெல்லாம் மழை பெய்யும்.
இப்போ என்னத்தை வெட்டுன்னு திட்டு அப்புறம் போனேன்.
ஆ.
ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.